Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி டே வந்து எப்படி போயிட்டுருக்கு, எவ்வளோ பூ வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறவாங்க. அண்ட் இன்னும் இன்றைக்கி வந்து குண்டுமல்லி பூ எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா பாருங்கள், 540 தாங்க வந்திருக்கு. 540 அப்படின்னா ஆல்ரெடி ஒரு பேட்ச் வந்து போயிடுச்சுங்க. காலையிலே 5850 போயிடுச்சு. இன்றைக்கி வந்து 11 கிலோ வந்திருக்குங்க. ஸோ வந்து எவ்வளோ பூ வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு செடியிலையும் இந்த கொடி துளுப்பு வந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா, கொடி துளுப்பு வந்ததுக்கப்புறம் பூ வந்து செடியில் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ வந்து பூ வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கொடி துளுப்பு வந்ததுனால கொஞ்சம் பூ கம்மியாக போயிடுச்சுங்க. இல்லைன்னா பாருங்கள் செடி ரொம்ப வந்திருக்கும், எவ்வளோ அரும்பு இருக்குது பாருங்கள். ஸோ கொடி துளுப்பு வந்தாவே கொஞ்சம் பூ வந்து ஃபுல்லாக கொஞ்சம் பாதிக்கு மேலே லாஸ் ஆகிடுச்சுங்க. கொடி துளுப்பு வந்து இப்போ தாங்க பூ வந்துட்டுருக்குது. ஸோ இப்போ வேணால் இந்த பூ வந்து ஃபுல்லாகவே பேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்திருக்கு. ஸோ வந்து முடிஞ்சதுக்கப்புறம் தாங்க இப்போ அப்டேட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கொடி துளுப்பு வந்து லாஸ்ட்டாக தாங்க துளுத்து பூ வைக்கும். பாருங்கள் எவ்வளோ அரும்பு இருக்குது பாருங்கள், செடி ரொம்ப அரும்பு பூவு. ஆனால் வந்து கொடி துளுப்பு மட்டும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே பூ சேர்ந்து வந்திருக்கும். இப்போ வந்து ஆனால் இந்த மாதம் வந்து பில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. இது வந்து அக்டோபர் மந்தோடைய செடி தாங்க. அக்டோபர் மந்த் வந்து செடி வந்து பூ வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். செடி ரொம்ப அரும்பு, எப்படி சம்மர் டைமில் வந்து பூ எப்படி வருமோ அதே மாதிரி தாங்க பூ வந்திருக்குங்க. பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக வச்சுருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க பறிக்கவும். பூவும் பாருங்கள் நல்லா பெரிய சைஸாக நல்லா இருக்குது. இது வந்து அக்டோபர் மாதமே இந்த அளவுக்கு வருது, ஜனவரிலேருந்தே பூ வந்து வந்துட்டு இருக்குதுங்க. ஸோ வந்து ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ பூ வருது, எவ்வளோ வந்து பில் வருது, எவ்வளோ வந்து எல்லா மாதமும் வந்து பூ வந்து வருமா, அப்புறமா வந்து பூ வந்து எவ்வளோ வந்துட்டுருக்குது, பில்லும் வந்து எவ்வளோ வருதுன்றதெல்லாம் அப்டேட் பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா. ஸோ அதனால தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒவ்வொரு செடியிலுமே பாருங்கள் எப்படி பூ வந்து கொத்து கொத்தாக வந்துட்டுருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து கொடி துளுப்பு வந்துச்சுங்க. ஸோ கொடி துளுப்பு வந்ததுனால தான் பாருங்கள் மேலே மேலே இருக்கிறது ஃபுல்லாக கொடி துளுப்புங்க. நிறைய பாதிக்கு மேலே உடச்சி போட்டோம். இருந்தாலுமே வந்து கொடி துளுப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்குது. கொடி துளுப்பு தாண்டி அதை உடச்சதுக்கப்புறம் செடிங்களில் பாருங்கள் எவ்வளோ பூ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் பூ வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக தாங்க இந்த டைம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இல்லைன்னா பூ வந்து 10 கிலோவுக்கு தான் வந்துச்சு, 10 11 கிலோ அந்தளவுக்கு தான் வந்துச்சு. இல்லைன்னா பூ வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வந்திருக்கும். பாருங்கள் மேக்ஸிமம் ஒரு பேட்ச் வந்து ஒரு 15 நாள் இருக்குங்க. ஒரு 15 நாள் வந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 3-4 டேஸ் வந்து கம்மியாக ஸ்டார்ட் ஆகும். ஒரு 500, அரை கிலோ, கால் கிலோ, முக்கால் கிலோ, 1 கிலோ, 1.5 கிலோ, 2 கிலோ அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். அப்புறமா வந்து 5 கிலோ, 10 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு அது ஆவரேஜாக அப்படியே ஏறிட்டே போகும். 5 kilo, 6 kilo, 8 kilo, 9 kilo, 10 kilo, 11 kilo, 12 kilo வரைக்கும் அறுத்துருக்கு. 14 கிலோவுமே வந்திருக்கு. இந்த டைம் வந்து கொடித்துளுப்பு இல்லை அப்படின்னா நல்ல பூ வந்திருக்குங்க. ஸோ கொடித்துளுப்பு வந்ததுனால தான் பூ வந்து ரொம்ப கம்மியாகவே போயிடுச்சு. உங்களுக்கு வந்து ஆல்ரெடி பில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அக்டோபர் மாதத்தோடைய பில் வந்து 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் பில் அப்டேட் பண்ணியிருக்கேன்.
அமௌண்ட் வந்து எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ ரேட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆக்சுவலாக பூ வந்து மல்லி வந்து ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறது என்ன ரீசன்னா, ஜனவரிலேருந்துமே ஓரளவுக்கு பூ நல்லாவே வந்துட்டுருக்குதுங்க. அங்கே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பூவு. ரேட்டுமே வந்து முன்ன பின்ன இருக்குதுங்க. ஒரு மாதம் விலை அதிகமாக இருக்குது, ஒரு மாதம் கம்மியாக இருக்குது. ஃபெஸ்டிவல் டைமு, முகூர்த்த டைம்களில் கொஞ்சம் பூ ரேட் அதிகமாக இருக்குது. இப்போ 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் பில் அப்டேட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து 15ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் ஒரு பில் வருங்க. ஆக்சுவலாக இது ரேட் வந்து 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு ரேட் இருந்துச்சுங்க. தீபாவளிக்கு வந்து ரேட் சரியாக இல்லைங்க. தீபாவளி இப்போ கழிஞ்சதுக்கப்புறம் 1ஆம் தேதியிலேருந்து ஆக்சுவலாக 15ஆம் தேதி வரைக்கும் ஆயுத பூஜைக்கு வந்து விலை கம்மியாக இருந்துச்சு. இப்போ வந்து தீபாவளிக்கு வந்து நல்ல ரேட் பிடிச்சிருக்குதுங்க. தீபாவளிக்கு வந்து பரவாயில்ல. ஒரு கிலோ வந்து 500 ரூபா, 700 ரூபா, 600 ரூபா, 1000 ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஸோ இது வந்து அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் வரக்கூடிய பில் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே பாருங்கள் பூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொடி துளிர் மட்டும் இல்லை அப்படின்னா நல்லா வந்திருக்குங்க. பாருங்கள், கீழே இருக்கிற துளிர் ஃபுல்லாக பூ வந்து அரும்பு எடுத்து பூ வந்துருச்சுங்க. அடுத்து வந்து கொடி துளுப்புல இப்போ தான் அரும்பு எடுத்து பூ வச்சிட்ருக்கு. ஆல்ரெடி முக்கால்வாசி வந்து ஃபுல்லாகவே கொடி துளிர் ஃபுல்லாக உடச்சி போட்டோம். இது வந்து நார்மல் துளிருடைய பூ தாங்க. So thank you so much for வாட்சிங் கைஸ். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஆல்ரெடி 2 பேட்ச் பூ போயிடுச்சுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வருங்க. ஸோ பாருங்கள், இது வந்து செகண்ட் பேட்ச் பூ வந்து 5 கிலோ ஆல்ரெடி வந்து ஒரு 5,800 அன்னைக்கு பூ வந்து எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா 10,800ங்க. இப்போ தீபாவளி சீசன், தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இந்த வாரம் ஃபுல்லாகவே நல்ல ரேட் போயிருக்கு. ஸோ இதோட பில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ எவ்வளோ செலவாச்சு என்னன்றதில் நான் செப்பரேட்டாக வந்து அதுக்குன்னு தனியாக வீடியோ போடுறேன். ஆல்ரெடி வந்து எவ்வளோ பில் வந்திருக்கு அப்படின்றது வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா. ஸோ சுஸ்மிதா லைஃப் ஸ்டைல் நிறைய சேனல் இருக்குது. ஸோ ஜமுனா ஃப்ரூட் இருக்கும், மறக்காமல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So thank you so much for வாட்சிங் guys. Thank you, bye. Thank you guys, thank you.